முத்துத்தாண்டவர் பதம் by Muthuththantavar, read by Ramani. This is a Ramani Audiobooks recording. Muthuthandavar பதங்கள், ஒலி நூலாக்கம் Ramani. பதம் ஒன்று. வருவார் வருவார் என்றென் மனதைத் தேற்றுவர் அல்லால் வந்தார் என்பாரைக் காண்கிறேன். தெருவிற்கும் வாசற்கும் திரிவார் சகிமாரெல்லாம் தில்லாபூரீசர் முன்போய் நில்லாரேன் காதல் சொல்லார். வருவார் வருவார் என்றென் மனதைத் தேற்றுவரல்லால் வந்தார் என்பாரைக் காண்கிறேன். நிலவில் உலாவச் சொல்வார், சலவை பன்னீர் இறைப்பார், கலவைக்கு வேளை என்பார், மலர்மெத்தை இதுவென்பார். சலமோ இது சீனேகப்பலமோ நான் எது செய்ய உலகாளந்தில்லை ஈசர் உதவி என்னை ஏனைய வருவார் வருவார் என்று என் மனதைத் தேற்றுவரெல்லால் வந்தார் என்பாரைக் காண்கிறேன். நாமறியோ மோசாமி தாமதஞ்செய்வாராம் நீ மயங்காதே என்று பூமலேற்றவறிவால். காமனார் வந்தால் என்ன, சோமனார் வந்தால் என்ன, பூமவர் வாழு முன்னே ஏமசபேசரின் முன் வருவார் வருவார் என்று மனதை தேற்றுவரெல்லால் வந்தார் என்பாரைக் காண்கிறேன். கங்கை சடையிலாட செங்கை துடியாட பங்கமின் நங்கைக்குள் மங்கையர்கள் கொண்டாட நங்கை சிவகாமி கொங்கை சேர்புயமாட செங்கை வீசியாட சதங்கை பதத்திலாட வருவார் வருவார் என்றென் மனதைத் தேற்றுவரெல்லால் வந்தார் என்பாரைக் காண்கிறேன். பதம் இரண்டு. தேனார் மொழி மானாள் தன்னைச் சேரீர் மயில் தீரீர் மானார்கரணே அம்பலவாணா பணிபூணாம். தேனார் மொழி மானாள் தன்னைச் சேரீர் மயில் தீரீர் அழகமது சரி.
Sample complete. Ready to continue?